ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம். சுண்டக்காய் ப்ளஸ் மணத்தக்காளி வத்தல் இல்லாமல் வத்த குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல கடாயை வச்சுக்கோங்க. அதில் வந்து வெந்தயம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டு, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சு பொடி பண்ணிக்கணும். தென் அப்புறம் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அரிசி எடுத்து நல்லா பொ அது பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இதை மூணையும் இது வெந்தயம், இந்த அரிசி இதெல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் சேர்த்து தான் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் மட்டுமே நீங்கள் கூட பயன்படுத்தலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மிளகு ஒரு ஸ்பூனு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு. நான் வந்து சின்ன ஸ்பூனில் தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து ரெண்டு வரமிளகாய் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச பூண்டும் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் சின் சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். பூண்டு ஒரு ஏழு எட்டு பல், பெரிய பல் பூண்டாக இருக்கும், அதனால் ஏழு எட்டு பல் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துருக்கேன். ஏன்னா சுண்டல் வத்தலும் மணத்தக்காளி வத்தலும் நான் சேர்க்குறதில்ல, அதனால் வெங்காயம் நிறையா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு நாலு தக்காளி பழுத்த தக்காளியாக நான் மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் வீட்டிலையே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு, புளி வந்து வத்த குழம்புன்றதுனால புளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். புளியை கரைச்சி தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா கொதித்து வரணும், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நீங்கள் பார்க்கும் போதே தெரியும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த வெந்தயமும் அரிசியெல்லாம் அதெல்லாம் சேர்த்தாச்சு. ப்ளஸ் ஒரு ஸ்பூன் வந்து நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதுக்கப்புறமும் நம்ம வந்து வச்சு சாப்பிட்றதுனால அது ரொம்ப திக்காயிடும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே இறக்கிக்கோங்க. ஓ வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. பாய்.